ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இன்னைக்கு ஒரு நியூ சீரியல் லான்ச் ஆயிருந்துச்சு, தனம். ஸோ உண்மையிலேயே ஒரு பவர் பேக் எபிசோட்ஸ். ரொம்ப அழகாக ஒவ்வொரு கேரக்டருமே வந்து இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த எபிசோட் ஒரு பிரைம் டைம் வர்த்தி அப்படின்னு நானுமே சொல்வேன். ஸோ ஹோப் அப்கமிங்ல நல்லா போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரேட்டிங் வாங்கி பிரைம் டைமுக்கு மூவ் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆசை. ஸோ என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தா, எஸ், தனம் நியூ சீரியல். ஸோ ஹீரோவாக வந்துட்டு ஸ்ரீயும் ஹீரோயினாக வந்துட்டு நம்முடைய எதிர்நீச்சல் ஆதிரை கேரக்டர் பண்ணவங்க அவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, சத்யா தேவராஜன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பண்ற சீரியல். இந்த சீரியல் கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் வரைக்கும் ஹீரோ இருப்பாரு அப்படின்ற மாதிரி ஸ்டோரி வந்து இருக்கு, ஓகேவா? ஸோ இந்த சீரியலுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்துட்டு எஸ்ட்ரலா ஸ்டோரிஸ். அதே போல இந்த சீரியலுடைய கதை அண்ட் திரைக்கதை வந்துட்டு எஸ்ட்ரலா ஸ்டோரிஸுடைய என்டையர் டீமே சேர்ந்து எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போட்டிருந்தாங்க. அது உண்மையிலே பார்க்கும்போது இன்னுமே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எஸ்ட்ரலா ஸ்டோரிஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா கதையை மையமா வச்சு அவங்க க ஒரு சீரியல் எடுக்கிறவங்க எனக்கு தனிப்பட்ட வகையில் தோன்றது. ஏன்னா ஒரு ரீமேக் சீரியல் அவங்க மோஸ்ட்லி எடுக்க மாட்டாங்க. அதே போல ஒவ்வொரு கதையிலையுமே ஒரு அர்த்தம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் அவங்க எடுப்பாங்க. அவங்களுடைய கதை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பாவம் கணேசன்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதே போல டைரக்ஷன் வந்துட்டு மனோஜ்குமார் சார். ஸோ ரொம்பவே அழகா இருந்துச்சு இன்னைக்கு டைரக்ஷனுமே கூட. ஸோ எபிசோட்குள்ள போயிடலாம். ஸோ ஹீரோயினுடைய ஃபர்ஸ்ட் மேரேஜ் ட்ராக் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வேற ஒருத்தர் கூட கல்யாணத்தை வந்து பேசியிருக்காங்க. அங்க வந்துட்டு ஆஹ், ஒரு முப்பது பவுன் கிட்ட போட்டால் தான் கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. பட் நடுவில் வரும்போது ஒரு பதினஞ்சு பவுன் கிட்ட மிஸ் ஆயிருச்சு இங்க ஆட்டோவில் வரும்போது. ஸோ அதனால பதினஞ்சு பவுன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து அவங்களுடைய வருங்கால மாமியார் கிட்ட சொல்றாங்க. ஸோ அவங்க வந்துட்டு என்னங்கன்னா, இந்த மாதிரி பதினஞ்சு பவுன் இல்லை அப்படின்னா கல்யாணத்தை நிப்பாட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு அந்த மன அந்த பையனுமே வந்துட்டு அந்த மணமேடையில இருந்து எந்திரிச்சு வந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா ஹீரோட என்ட்ரி வருது. அவர் தான் வந்துட்டு அந்த ஆட்டோ டிரைவராக வந்திருக்காரு. ஸோ அவர் அந்த பதினஞ்சு பவுன் எடுத்துட்டு வந்து மீட்டுட்டு வந்து கொடுத்துறாரு. இந்த மாதிரி நீங்க ஆட்டோவில் விட்டுட்டீங்க, அதனால திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே திருப்பி ஆ, பொண்ணோட அப்பா வந்து பணத்தை கொடுத்த உடனே மாப்பிள்ளையோட அம்மா வந்துட்டு ஓகே சரி சமா நல்லா ஆயிடுச்சு, அந்த கல்யாணத்தை பண்ணலாமேன்னு சொல்லி கல்யாணம் நடக்க போற நேரத்துல நிறுத்து அப்படின்ற ஒரு குரல். ஸோ ஹீரோயினுடைய ஃபர்ஸ்ட் வாய்ஸ் அங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன் எபிசோட்ல, நிறுத்து அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க வந்துட்டு இப்படி ஒரு குடும்பத்தோட என்னால் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிடுறாங்க ஹீரோயின். அதை பார்த்து ஹீரோ வந்து சர்ப்ரைஸ் ஆகி நிற்கிறாரு. ஸோ ஹீரோயினுடைய என்டையர் டைலாகுமே ஒரு பவர் பேக்காக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப அழகாக போல்டாக பேசக்கூடிய ஒரு ஹீரோயின். ஸோ சீரியல் பார்க்கும்போது இப்படி ஒரு போல்ட்னஸோட ஒரு ஹீரோயின் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சீரியல் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுச்சு. கண்டிப்பாக இந்த சீரியல் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆஹ் ஒரு ஒரு சின்ன ஒரு இது கொடுக்க இல்லையா, ஒரு ஹிண்ட் மாதிரி, அது நமக்கு உண்மையிலே இப்பவே கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். அதே போல் ஃபேமிலியுமே கூட ஒரு மாதிரி ஏழைப்பட்ட ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் சம்மந்தமாக தான் சீரியலுமே ட்ராக் மூவ் ஆகுது. ஸோ எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத ஃபர்தராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் சீரியல் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ. ஏன்னா நேற்று வந்துட்டு இன்னைக்கு த்ரீ ஓ கிளாக் அப்படின்னு சொல்லி பேசும்போது நிறைய ஆர்டிஸ்ட்லாம் நியூவாக வந்திருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த ப்ராஜெக்ட் ஒரு கனவாக தான் அமையும். நிறைய நியூ ஆர்டிஸ்ட், நியூ ஃபேஸஸ் பார்க்க முடியுது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய நம்ம சார்பாக வந்து வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு எபிசோட் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.